கட்சி மூப்பனர் அவர்களோடு கைகோர்த்து தேர்தல் அரசு அடியெடுத்து வைத்தபோது நாங்கள் வைத்த முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பதாகும் எல்லா மேடைகளிலும் மூப்பனர் அவர்களே திருமாவளவன் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை வைக்கிறார் அவரை நான் வரவேற்று பாராட்டுகிறேன் என்று தொண்ணூத்தி ஒன்பதிலேயே பேசியிருக்கிறார் அதை நினைவுபடுத்தி நேற்று நான் செங்கல்பட்டிலே பேசினேன் அந்த பேச்சை எடுத்து தொடர்கள் என்னுடைய அட்மின் குழுவை சார்ந்தவர்கள் நிர்வாக குழுவை சார்ந்தவர்கள் அதை இருக்கிறார்கள் என்று கருதுகிறேன் ஏன் அதை திரும்ப எடுத்தார்கள் என்று தெரியவில்லை இன்னும் அவர்களை நான் தொடர்பு கொண்டு பேசவில்லை அது அப்படிலாம் கிடையாது நான் வந்து டெல்லியிலிருந்து பிளைட்ல வந்தேன் பிறகு பிறகுதான் மதுரையில் சொன்னாங்க இனிமேதான் தொடர்பு கொண்டு வந்து புதுசா வைச்ச கோரிக்கை அல்ல இப்போது வைச்ச கோரிக்கை அல்ல நாங்கள் எப்போவுமே வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறதாம் மக் அதிகாரம் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும் எளிய மக்கள் கையில் அதிகாரம் வந்தால் தான் உண்மையான ஜனநாயகமாக இருக்கும் அப்படிங்கிறத தொண்ணூற்றொம்பதில் அடி எடுத்து வைக்கும்போது நான் நெய்வேலியில் சொன்ன முழக்கம் அது அதை கேட்டுட்டு தான் மூப்பனார் வந்து இந்த மதுரையில் முத முதல்ல தேர்தல் பிரச்சார புதுக்கூட்டம் முதல் முறையாக மதுரையில் தான் நாங்கள் கலந்துக்கிட்டோம் மூப்பனாரோட அப்போ மேடையிலே அவர் கேட்டார் திருமாவளவன் வந்து இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சுருக்கிறார் ரொம்ப ஜனநாயக பூர்வமான ஒரு முழக்கம் அது அதில் நான் முழுமையாக உடன்படுறேன் நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தா அப்போது நாடாளுமன்ற தேர்தல் தான் இருந்தாலும் அவர் சொன்னார் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்குங்கிற அவருடைய கோரிக்கையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசுகிறார் அதை நான் நேற்று செங்கல்பட்டில் நடந்த கூட்டத்தில் மறைமலை நகரில் நடந்த கூட்டத்தில் நினைவுபடுத்தி அதை அதை மேற்கோள் காட்டி பேசினேன் அந்த உரை தான் போட்டிருக்காங்க ஏன் எடுத்தாங்க அதனால ஒன்றும் தப்பு கிடையாது எப்பவுமே வந்து இப்ப இப்போ வந்து இப்ப என்ன ஜனநாயகத்து விரோதமான ஆட்சியை நடந்துகிட்டு இருக்கு அப்படி இல்ல ஜனநாயக ஜனநாயக பரவலாக்கத்துல அதிகார பரவலாக்கம் முக்கியமானது ஒரு ஒரு முக்கியமான ஃபேக்டர் அது

அரசியல் பார்வையாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் பேசவில்லை நாங்கள் மது ஒழிப்பு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை அக்டோபர் இரண்டு அன்று நடத்துகிறோம் பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர்கள் கேட்டார்கள் நான் சொன்ன கருத்தை ஒட்டி என்ன சொன்னேன் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கில் உடன்பாடு உள்ள கட்சிகள் தான் திமுகவும் மதுவிலக்கை சொல்லுகிறது அதிமுகவும் மது விளக்கை சொல்லுகிறது இடதுசாரிகளும் மது உடன்பாடு உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் மது விளக்கை சொல்லுகிறோம் அப்புறம் என்ன தயக்கம் மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ற கேள்வியை நான் எழுப்பினேன் அதுக்கு வந்து பத்திரிகையாளர்கள் சிறமாரியாக பல கேள்விகளை கேட்டார்கள் அப்போது தன்னியல்பாக நான் சொன்னேன் யார் வேண்டுமானாலும் இதில் நாம் பங்கேற்கலாம் எல்லா கட்சியினருக்கும் தான் பொதுவாக நான் அறைகூர விடுக்கிறேன் அதிமுகவும் கூட பங்கேற்கலாம் ஏன்னா அவங்களுக்கு இதில் உடன்பாடு இருக்கேன் என்றுதான் சொன்னேன் சொல்லும் போதே சொன்னேன் எலெக்ஷனுக்கும் இதையும் முடிச்சு போடக்கூடாது இது மக்களுடைய பிரச்சனை இப்போ காவிரி நீர் பிரச்சனைக்கு எல்லாரும் ஒன்று சேரணும்னு நம்ம சொல்றோம் ஈழத்தமிழர் பிரச்சனை எல்லாம் எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்றோம் அந்த மாதிரி மது ஒழிப்பு பிரச்சனைக்கு பிஜேபி உட்பட எல்லாரும் ஒன்று சேரணும் ஆனால் எங்களுக்கு வந்து கூட சேர முடியாத ஒரு நெருடல் இருக்கு பாப்பா பாமகவும் மது ஒழிப்பு சொல்லக்கூடிய கட்சி தான் ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாமகவுக்கும் கடந்த காலங்களில் கசப்பான நிறைய அனுபவங்கள் இருக்கு அதனால நாங்கள் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டதுன்னு நான் சொன்னேன் சாதிய மதவாத சக்திகளோடு எங்களால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது மற்ற கட்சிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம் திமுகவும் வரலாம் அதிமுகவும் வரலாம் இடதுசாரிகளும் வரலாம் என்று அந்த கேள்விக்கு நான் விடை சொன்னேன் இதை பெருக்குகிறார்கள் இப்போது நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணியில் தான் இருக்கிறோம் தொடர்கிறோம் அதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை பழைய வீடியோ இல்லாது புது வீடியோ தான் பழைய செய்தியை கோட் பண்ண பழைய செய்தியை கோட் பண்ண ரெண்டு பேர் அட்மின் இருக்காங்க அது என்ன என்ன சிக்கல் தெரியல அதனால அந்த குழப்ப ஏற்பட்டிருக்கு மற்றபடி வேற ஒன்னுமில்லை புதூர்ல புதூர்ல வந்து இந்த இந்த மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் சங்கீதா அவர்கள் பொறுப்பேற்ற நாளிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை எங்கே கொடியேற்றினாலும் அவர் தேவையில்லாமல் குறுக்கிடுகிறார் அடிக்கடி ஏதேனும் பிரச்சனை செய்து கொண்டே இருக்கிறார் உயர் நீதிமன்றத்திலேயே ஆணை பெற்ற பிறகும் திருமங்கலம் அருகே மேலப்பட்டி என்கிற இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்ற அனுமதி தாருங்கள் என்று சொன்ன பிறகும் தரம் இருக்கிறார் அதே போல ஊமச்சிக்குளம் பக்கத்தில் ஆலத்தூர் என்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று நீதிமன்றம் சொல்லியும் தரம் இருக்கிறார் இப்போது புதுவூர் பக்கத்திலே ஏற்கனவே தொழிலாளர் விடுதலை முன்னே ஏற்றிய கொடி காவல்துறையினரால் அகற்றப்பட்டு விட்டது சாலையை அகலப்படுத்துகிறோம் என்கிற பணியில் அப்போது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அதை விட்டுவிட்டார்கள் அவர்கள் தான் இப்போது சற்று உள்ளே தள்ளி ஒரு அடி உள்ளே தள்ளி கொடி கம்பத்தை நாட்டியிருக்கிறார்கள் ஏற்கனவே ஒரு கொடி இருக்குது ரெண்டாவது கொடி எதுக்கு முதல்ல என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் ஐம்பது அடி அறுபது அடி ஏற்றுறீங்க அதனால் முடியாதுன்னு சொன்னாங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அனுமதி இல்லாமல் ஏத்துறீங்கன்றாங்க அடுத்து என்ன சொல்கிறாங்க கார்ப்பரேஷன் மதுரை கார்ப்பரேஷன் அனுமதி தந்தாதான் என்ஓசி தந்தால் தான் ஏற்ற முடியுன்றாங்க இது தனிப்பட்ட முறையில் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருவது தெரிகிறது இதை அரசின் கவனத்திற்கு முக்கியமான மூத்த அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம் அமைச்சர்கள் அனுமதி அளிப்பார்கள் அல்லது உரிய அனுமதியை வழங்கிய பிறகு நாங்கள் அந்த குடியை மதுரி மதுரி معناتா திமுக அது பாஜாக்கா பாமாக்காவோட சேந்தா மதுரி நாங்க கரெக்ட் ஆயிடுவோம் அவங்க வந்து ஃபண்டமெண்டல் பாலிடிக்ஸ் வந்து காஸ்ட் அண்ட் ரிலீஜன் தான் அதனால அவங்களோட சேர்ந்து எங்களுக்கு ஏற்கனவே பாம்காரா சேர்ந்த ஒரு அனுபவம் இருக்கு அந்த அனுபவத்தால நாங்க வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் மாதிரி அதை எடுத்துட்டோம் அந்த முடிவு நாங்கள் எடுத்துட்டோம் அதனால நாங்கள் அவங்க தனியாக அவங்க தனியாக வந்து பாமக மது ஒழிப்பு நடத்தினா அது நாங்கள் வரவேற்காது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்கள் நடத்துகிற காலத்தில் எங்களால் இணைய முடியல அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து கசப்பான அனுபவத்தை அவங்க தான் கொடுத்தாங்க நாங்கள் கோர்த்தோம் ஐந்து ஆண்டுகள் கைகோர்த்து பயணம் பண்ணோம் திடீர்னு எங்களுக்கு எதிராக திரும்பி அவதூறுகளை பரப்புனாங்க அதனால நாங்கள் வந்து தீர ஆலோசித்து தான் உயர்நிலை குழுவில் முடிவெடுத்தது அந்த முடிவை வந்து நான் சொன்ன சொன்னிருக்கேன் மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள யாரும் கலந்து கொள்ளலாம் என்று சொன்னேன் அதை மீண்டும் வழிமொழிகிறேன் யார் யாரை அழைப்பது என்பது குறித்து இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை யாருக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான் நாங்கள் உயர்நிலைக்குள்ளே முடிவு பண்ணி யாரை அழைப்பது என்று முதல் நாங்கள் என்ன முடிவு இது மகளிர் மாநாடு என்பதனால் தேசிய அளவில் மகளிர் அணி தலைவர்களை அழைக்கலாம் என்றுதான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் இது வந்து பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன் மது ஒழிப்பில் எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் மதுவே ஒழிப்போம்னு சொல்லிருக்காங்க அதே மாதிரி அஇஅதிமுகவும் தேர்தல் அறிக்கையில் மதுவே ஒழிக்கணும் மதுக்கடை மதுக்கடையில் மூடணும்னு இருக்காங்க அப்போ ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி ஆண்டு கட்சி ஆளுங்கட்சி அதுக்கடுத்து எல்லா கட்சிகளுமே மது விளக்கில் உடன்பாடு உள்ளவர்களாக இருக்கிறாங்க பாதிக்கப்படுகிற பெண்கள் கண்ணீர் விடுகிற பெண்கள் விதவைகள் பிரச்சினையை பேசாமல் அந்த வழியை பற்றி பேசாமல் கூட்டணி கணக்குகளை பற்றி எல்லோரும் இதை திசை திருப்புகிறார்கள் மடைமாற்றம் செய்கிறார்கள் நாங்கள் வந்து கண்ணீர் விட்டு கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாட்டை நடத்துகிறோமே தவிர இதில் எந்த தேர்தல் கூட்டணி கணக்கே இல்லை மறுபடியும் நான் சொல்லுகிறேன் தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை இதை நான் தேர்தலுக்காக நடத்தினா இதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லை நான் நடத்துகிற இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நடத்தினா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம் நான் அந்த அடிப்படையில் செய்யவில்லை உள்ளபடியே கண்ணீர் விட்டு கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன் கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை தான் நீங்கள் இந்த டாஸ்மாக் கடைகளை மூட சொல்ல மாட்டீங்களா இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களான்னு என்ன என்னை நேருக்கு நேராக கேட்டாங்க கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கேட்டாங்க உடனே நான் போராட்டம் அறிவித்தேன் அந்த போராட்டத்தில் இந்த மாநாடு அறிவித்தேன் செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்தநாளில் நடத்த முடியாமல் கோஷங்களுக்கு அறிவித்தனால அதனால் காந்தியடிகளும் அதுக்கு தான் மதுவிலக்கு கொள்கைகளை தீவிரமாக இருந்தவர் அவருடைய பிறந்தநாள் இந்த மாநாட்டை நடத்துகிறோம்